காதலர் தினம் கொண்டாட காத்திருக்கும் காதலர்கள் அனைவருக்கும் இனிய ரோஸ் டே வாழ்த்துக்களை கூறிக்கொள்வது அமராவதி. காதல் உள்நிகழும் மனரீதியான ஈர்ப்பு, உணர்ச்சி பிணைப்பு, பாலியல் ஈர்ப்பல்ல, ஆழமான அர்ப்பணிப்பு. காதலை சொல்லவே இயற்கை தந்த வரம் பூக்களே. பூவையரிடம் மோதலின்றி காதலை சொல்ல காதலர்கள் நாடுவது ரோஜா மலரே. அன்பே, உனக்கான ரோஜா என் கையில், என் முழு இதயமும் உன் கண்களில், எனக்கான வானம் உன் புரிதலில், நமக்காக நாமே என்றும் வாழ்வினில். மென்மையான மலரல்ல நீ, எனக்கான நிம்மதி பூவே நீ. இதழ்களின் சிவப்பு என்னுள்ளில் ஒளிபரப்பு, நீ வந்தால் என் துயர் வெளிநடப்பு. இதழ்களின் சிவப்பு என்னுள்ளில் ஒளிபரப்பு, நீ வந்தால் என் துயர் வெளிநடப்பு. இன்று மலர்ந்த மலர் நாளையே வாடலாம், நம் இதயத்தில் பூத்த காதல் என்றும் வாடாத தேவலோக மலரல்லவா? நினைவு பூக்களுக்கு நிறமேற்றி அன்பால் ஆசையால் உரமேற்றி பூ கொடுக்க வந்தேன் மடந்தையே, பூவிற்குள் புதைத்தேன் எந்தன் மனதையே. பூ கொடுக்க வந்தேன் மடந்தையே, பூவிற்குள் புதைத்தேன் எந்தன் மனதையே. இதழ் மலரும் ஒவ்வொரு நொடியிலும் உன் இதழ் சிரிக்கும் தாமரை மலரே நினைவினில். வாசம் பரவி நிற்கும் பூமியில் நம் பாசம் ஊடுருவட்டும் உயிரினில். வாசம் பரவி நிற்கும் பூமியில் பாசம் ஊடுருவட்டும் உயிரினில். நன்றி. அனைவருக்கும் காதலர் தினத்தை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.